ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் நல்லா இருக்கிறீங்களா? Welcome to our channel Alaigal lifestyle. இப்போ இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, சூப்பரான டேஸ்டியான ஒரு பூரி மசால் எப்படி செய்கிறது அப்படிங்கிறத பார்க்கலாம். வீடியோக்கு போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை புதுசாக பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். அப்போ தான் நான் போடுற அடுத்தடுத்த வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வந்து சேரும். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
இப்போ ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு சட்டி அடுப்பில் வச்சுக்கலாம். சட்டி ஹீட்டானதே பார்த்திங்கன்னா நாலு டேபிள் ஸ்பூனு ஆயில் சேர்த்திக்கலாம். ஆயில் ஹீட்டானதே கடுகு போட்டுக்கோங்க. கடுகு பொரிஞ்சு வந்ததே பார்த்திங்கன்னா கடலப்பருப்பு ஒரு ஸ்பூன் சேர்த்திக்கோங்க. கருவேப்பிலை ஒரு கொத்து சேர்த்திக்கலாம். நாலு பூண்டு வந்து கட் பண்ணி வச்சுருக்கிறேன், அதையும் சேர்த்திக்கலாம். இப்போ இதெல்லாம் ஒரு வணக்கு வணக்கிட்டு இதில் பார்த்திங்கன்னா ரெண்டு பெரிய வெங்காயம் வந்து சேர்த்திக்கலாம். நீள வாக்கில் கட் பண்ணியிருக்குது. நாலு பச்சை மிளகா, ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு பார்த்திங்கன்னா சீரகம், பெருஞ்சீரகம் சேர்த்திக்கலாம். ரெண்டு தக்காளி பழம் வந்து மீடியம் சைஸ் கட் பண்ணி வச்சுருக்கிறேன், அதையும் சேர்த்திக்கலாம். இப்போ இந்த தக்காளி வெங்காயம் வணங்குறதுக்கு பார்த்திங்கன்னா உப்பு சேர்த்திக்கலாம். இதிலே மஞ்சத்தூள் பார்த்திங்கன்னா ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூள் சேர்த்திக்கங்க. இப்போ இதையெல்லாம் நல்லா ஒரு வணக்கிக்கோங்களா. இப்போ இது நல்லா வ வணங்கி வந்துருச்சு. அந்த தக்காளியில் இருக்கிற ஜூஸ் எல்லாம் இறங்கிருச்சு பாருங்கள். இப்போ இது நல்லா இந்த ஸ்டேஜில் பார்த்திங்கன்னா ரெண்டு உருளைக்கிழங்கு கட் பண்ணி வேக வச்சு வச்சுருக்கிறேன். இப்போ அதையெல்லாம் வந்து பொடிச்சு சேர்த்திக்கலாம். இப்போ இது நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ இது மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா தண்ணி சேர்த்திக்கலாம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா பொட்டுக்கடலை வந்து நான் அரைச்சி வச்சுருக்கிறேன், அதையும் சேர்த்திக்கலாம். அரைச்சி கரைச்ச மாதிரி தண்ணி மாதிரி சேர்த்திக்கணும். இப்போ இது நல்லா ஒரு கெட்டிப்பாக தான் வரும். பாருங்கள், கெட்டிப்பாக தான் வந்துருச்சு ஃப்ரெண்ட்ஸ். நல்லா வந்து எண்ணெய் பிரிஞ்சு வந்துருச்சு. இந்த ஸ்டேஜில் பார்த்திங்கன்னா வந்து கொத்தமல்லி தழை தூவிக்கலாம். கொத்தமல்லி தழை தூவி இறக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ இதே இது வந்து பார்த்திங்கன்னா பூரி, சப்பாத்தி, இட்லி, தோசைக்கு சூப்பராக இருக்குது இந்த குருமா. இதே மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். Okay friends, thank you, bye bye. அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.